சரயு நதிக்கரை செப்பனிடுகிறார்கள். இந்த சரயு நதியை கரையை சுற்றி கட்டிடம் புதிதாக எழுப்புகிறார்கள். வரும் ஆவணி புரட்டாசி மாதம் மழை காலங்களில் இந்த சரயு நதி கரையில் சுற்றுலா தலமாக அயோத்தியில் அமைக்க இருக்கிறார்கள். நீங்களும் இந்த இடங்களை வந்து பார்த்து தரிசித்து செல்லலாமே. இப்பூமி தசரத மன்னன் ஆண்ட பூமியாகும். இப்பூமியில் பாதம் படுவதே புண்ணிய பூமி என்கிறார்கள். இந்த புண்ணிய புண்ணிய பூமியை ராம ஜென்ம பூமி என்றும் சொல்கிறார்கள். எங்களுக்கு இதுதான் இந்த ராம ஜென்ம பூமியில் முதல் பயணமாகும். ஆகையால் நீங்களும் இந்த ராம ஜென்ம பூமியை வந்து தரிசனம் செய்து செல்லுங்கள். நாங்கள் இப்போது சரயு நதி கரையில் இருக்கிறோம். சரயு நதி கரையில் விட்டு குறைவாக உள்ள தண்ணீர் இருக்கும் ஏரியாவை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறோம். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. கட்டுமான பொருள்களை கவனியுங்கள்.